Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு இன்னும் 20 நாட்கள் இருக்குங்க. ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான விஷயங்கள் கடைசி 20 நாட்கள் நடக்கும் அப்படிங்கிற பலன்களை முழுமையாக 2024க்கானது தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இந்த பலன்கள் எது வச்சு கணக்கிடப்பட்டிருக்குன்னா, ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலை கிரகமாற்றங்கள் வைத்து கணிச்சிருக்காங்க. கிரகநிலை கிரகமாற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுமே கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்களுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள்ல இருந்து இன்னொரு நாளுக்கு கிரகங்கள் மாறும்போது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு வகையான பலன் கிடைக்கும். ஒரு சில நேரம் கிரகங்களால் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், ஒரு சில நேரம் ஆபத்து பலன் கிடைக்கும். ஆபத்தோ அதிர்ஷ்டமோ நம்ம என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்ல இருந்து நாம தப்பிக்கலாம். அந்த வகையில் ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் இந்த மாதிரி தான் கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற ஏகப்பட்டது வருது. அந்த கிரக மாற்றங்கள் கிரக நிலைகளால தான் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான விஷயங்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்க உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன் வகரத்தோடு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகளானது இந்த ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் கடைசி 20 நாட்கள் உங்களுக்கான பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நட்சத்திரர் வாரியாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க கடைசி 20 நாட்கள் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. இந்த கடைசி 20 நாட்கள் இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. எது நடந்தாலும் அது உங்களுக்கு நன்மையில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் உங்களுக்கு ப்ராப்ளம் எல்லாமே குறையும். அப்புறம் வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் உண்டாகலாம். அதனால் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் செய்யறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைதி ஏற்படும். குடும்பத்தில் அமைதி ஏற்பட தெய்வ வழிபாடு, தியானம் போன்றவற்றை செய்யறது உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஆகஸ்ட் கடைசி 20 நாட்கள் நல்லது. லாப நஷ்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக ஆராய்ந்துருங்க. லாப நஷ்டங்களை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் வந்து குறையும். ஸோ அதனால் லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கேற்றவாறு இந்த டைம் செயல்படுங்க. அப்புறம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தால் தாராளமாக எடுக்கலாம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த முடிவுகள் உங்களுக்கு வேற வகையில் வந்து அமையும். அதனால் தெளிவான முடிவுகள் வந்து எடுக்க முயற்சி பண்ணுங்க. ஆக மொத்தம் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க இந்த ஆகஸ்டோடைய கடைசி 20 நாட்கள் எதிலும் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டோடைய கடைசி 20 நாட்கள் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகளையும் காரிய வெற்றியும் வந்து சேர்ற மாதிரி சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களோடு பழகும்போது கூட கவனமாக இருக்கிறது நல்லது. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, சமூகத்தில் கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க முயற்சி பண்ணுங்க.
ஏன்னா வெற்றிகரமாக செய்து முடிக்க முயற்சி பண்ணால் மட்டும்தான் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இல்லைனா முயற்சி பண்ணலனா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்டுடைய 20 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் முயற்சி மட்டும் நிறைய பண்ணணும் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மகர ராசி அவிட்டம் 1 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் என்ன நடக்குங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, வியாபார தொடர்பான பயணங்களில் லாபம் தருவதாக சூழ்நிலையானது அமையும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்தீங்கன்னா பாராட்டு பெற முடியும். மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்ய மாட்டான் அப்பெல்லாம் சொல்லாமல் திட்டமிட்டு கவனமாக செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா பாராட்டு பெற முடியும். அப்புறம் உங்களுடைய செயல்திறமையானது அதிகரிக்கும். அந்த செயல்திறமை அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். ஸோ கடைசி 20 நாட்கள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஆகஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் செயல்திறமை கொண்டு தான் பலன் கிடைக்கும். அதனால் செயல்திறமையை அதிகரிக்க பாருங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த கடைசி 20 நாட்கள் நட்சத்திர வாரியாக பார்க்கும்போது நிறைய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைகளை சமாளிக்கிறதுக்கு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வணங்கணுமா. இதை நீங்கள் செய்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகுமா, மனதில் தைரியம் கூடுமா. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது மெயினாக எந்த கிழமையில செய்யணும்னா திங்கள் புதனில் செய்யலாம். ஏன்னா இந்த 2 தினமே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள். இந்த 2 தினங்களில் கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னதை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைரிய கூடும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பொதுவாக இந்த ஆகஸ்ட் கடைசி 20 நாட்கள் இப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. மீறி தள்ளி போடாமல் இருந்தீங்கன்னா அதனால் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். ஸோ ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் செய்யறது லாபமாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு அதில் நஷ்டம்தான் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் புதிய முயற்சிகளை தயவு செய்து தள்ளி போடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எதிர்பார்த்த லாபம் சேரும். அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொடுக்கும். உங்கள் செயல்திறமை வெளிப்படும். அந்த செயல்திறமை வெளிப்படுவது தான் நல்லது. சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சுதந்திரமாக செயல்படுங்க. வரவேண்டிய பணம்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் கலைத்துறையில், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 20 நாட்கள் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் என்று சொன்ன இந்த தாள்களை முழுசாக இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்கள்ல. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து மகர ராசிக்காரங்க பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட அவங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த கடைசி 20 நாட்கள் தாள்களை தெரிஞ்சுக்கிட்டும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.